Hi guys, welcome to my channel. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கு வந்து ஃபேமிலியோடு போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த இறால். இறால் தான் நாங்கள் சாப்பிட்டோம். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த ஹோட்டலில் அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நான் வீட்டில் வந்து செஞ்சு பார்த்தேன். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. சேம் அதே டேஸ்ட்டாக இது வரையும் நீங்கள் இப்படி இறால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இறால் கிரேவி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு. இதுக்கு வந்து பொருள் வந்து பார்த்திங்கன்னா தனியா 1 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, சீரகம் வந்து பார்த்திங்கன்னா 1/2 டேபிள் ஸ்பூன், 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், ஒரு கைப்பிடி அளவு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம், 2 சின்ன நார்மல் சைஸ் தக்காளி, சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பச்சை மிளகாய், இஞ்சி லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரம் அப்படி இல்லைன்னா 15 மிளகாய் எடுத்துக்கோங்க. இது காரம் இருக்கனால நான் 10 மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒன்றா போட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு போடுங்க, இல்லைன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா 20 சின்ன வெங்காயத்தில் 10 சின்ன வெங்காயம் இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகாய் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, 10 காஞ்ச மிளகாய், அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 காஞ்ச மிளகாய் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. மீதி 3 வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு நாங்கள் தாளிக்கும் போது ஆட் பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தாளிச்சிட்டுருங்க. அப்படி ஒரு தீஞ்ச மாதிரி ஆயிடுச்சுன்னா டோட்டல் டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பாயில் ஆன மாதிரி ஆகிடும். அதனால் எல்லாம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 10 பல் பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதில் 5 பல் பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போவே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கிண்டி விட்டுட்டுருங்க. கருவேப்பிலை நம்ம ஒரு கத்து கருவேப்பிலை இது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 பழுத்த தக்காளி எடுத்துக்கோம் இல்லையா, இல்லை ஒரு தக்காளி வந்து இதிலே ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடிலாம் தேவையில்லை, சும்மா ஒரு கொஞ்சம் போல் ஒரு 2 கொத்து கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு உப்பை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பத்தெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் கூட ஆட் பண்ணிக்கலாம். இறக்க போகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பல் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பயங்கர டேஸ்ட்டு கொடுக்கும், அந்த திக்னஸும் நமக்கு கொடுக்கும். அதனால தான் தேங்காய் ஆட் பண்ணுறோம். நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட தனியாத்தூள் இருந்துச்சுன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியா ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட தனியாத்தூள் இல்லை, அதனால நான் ஆட் பண்ணிக்கல.
எண்ணெய் ஊற்றி தாளிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்புக்காக வந்து கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் 10 எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே அந்த இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஒரு 10 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. லைட்டாக கோல்டன் கலர் வரட்டும். 2 காஞ்ச மிளகாய், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஒரு தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து நமக்கு குழஞ்சி வரட்டும். உப்பு வந்து இந்த சமயத்தில் நீங்கள் உப்பு கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நமக்கு குயிக்காக வந்து பார்த்திங்கன்னா குழஞ்சி வந்துடும். ஆல்ரெடி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு அதனால் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவும் இது கூட ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம மிக்சி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சியை உள்ளே அந்த மசாலாலாம் இருக்கும் இல்லையா, அதை கழுவிட்டு அந்த தண்ணியுமே இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் நம்ம வந்து இந்த மசாலாவை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்பப்போ. இல்லைனா அடியில் வந்து பார்த்திங்கன்னா இது மசாலா கெட்டியாக இருக்கனால நமக்கு அடியில் தீஞ்ச மாதிரி ஆயிரும். அப்பப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் கிண்டி விட்டுகிட்டே இருங்க இந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு நமக்கு மசாலாவும் திக்னஸாகவும் வந்துருச்சு. நமக்கு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1 kg எறா வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இறால் வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா நமக்கு வந்துருச்சு. நல்லா திக்னஸாக வந்துருச்சு நமக்கு. எண்ணெய் பாருங்கள் உங்களுக்கு நல்லா கொதிச்சு மேலே தெரியுது இல்லையா, இந்த ஸ்டேஜில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எறா ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இறால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து டேஸ்ட்டுமே கொடுக்காது. அந்த சாறுலாம் அப்போ தான் நல்லா இறங்கும் நமக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணல இல்லையா, அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தனியாக வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு தனியாக ஆட் பண்ணீங்க அப்படின்னா இப்போ ஆட் பண்ண தேவையில்ல. நம்ம இறால்லாம் வந்து பார்த்திங்கன்னா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் மஞ்சத்தூள்லாம் போட்டு. இப்போ அந்த இறால் வந்து பார்த்திங்கன்னா 1 kg இறாலை நம்ம இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இதில் மெயினான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இது செய்யும் போது நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் எல்லாமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். இல்லைனா தீஞ்ச மாதிரி ஆயிடுச்சுன்னா நமக்கு எல்லாமே டேஸ்ட் டோட்டலாகவே நமக்கு வேஸ்ட் ஆயிரும். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மூடி வச்சுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இறால் கிரேவி பயங்கர டேஸ்ட்டாக பாருங்கள், சூப்பராக நமக்கு இறால் கிரேவி டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. அந்த தண்ணியெலாம் சுண்டி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ப்ரிப்பரேஷனை வந்து வீட்டில் எனக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இறால் கிரேவி உங்களுக்கு ரொம்ப கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். Thank you for வாட்சிங் my videos.